அதிமுகவில் பல நிகழ்வுகள் வந்து புரட்சித் தலைவர் இருக்கும்போது நடந்தது. அந்த ஒரு முக்கிய நிகழ்வு தொண்டர்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த நிகழ்வு என்னவென்றால், புரட்சித் தலைவர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஒவ்வொரு கட்சிக்குள்ளே அந்த தேர்தல்கள்லாம் நடக்கும் பொழுது அமைச்சர்களையும் சேர்ந்து அதில் நிற்க சொல்லுவார். அமைச்சர்களாக நிற்கும் பொழுது பார்த்திங்கன்னா என்னுடைய தந்தை திரு அரங்கநாயகம் அவர்களெல்லாம் ஒவ்வொரு இடத்துல நிற்கும் பொழுது, அவர் கோவை மாவட்டத்தில் நிற்கும் போது இவருக்கு விழுகிற வாக்குகள் எவ்வளவு, அவருக்கு விழுகிற வாக்குகள் எவ்வளவு என்பதை வந்து பார்ப்பாங்க. அப்போ பார்க்கும் பொழுது இவர் அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருக்கிறார். அந்த அதிகப்படியான வாக்குகளை பெற்ற பொழுது புரட்சித் தலைவர் அவர்கள் கூப்பிட்டு என்னுடைய தந்தையிடம் பேசும் பொழுது, எப்படி இந்த மாதிரி அதிகப்படியான வாக்குகளை பெற்றீர்கள் என்பது, தொண்டர்கள் என்ன கேட்டாங்களோ நான் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன், அதற்காக வாக்குகள் அளித்தார்கள். அந்த வாக்குகள் அவர்களை தான் அதை கேட்க வேண்டும், என்ன காரணத்துக்காக போட்டார்கள் என்று அப்படிங்கும் பொழுது அப்புறம் மற்றவர்களையும் கூப்பிட்டு விசாரிக்கிறார், ஏன் நீங்கள் குறைந்த வாக்குகளை வாங்கினீர்கள் என்று கேட்கிறார். அப்போது அவர் என்ன சொல்கிறாரு, அது வாக்குகள் வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது சிறப்பாக ஏதாவது பண்ணணும், நீங்கள் ஒரு மாநில பொறுப்பு பெரிய பொறுப்பு ஏதாவது நீங்கள் எடுத்துக்கிட்டு கட்சியில் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ என் தந்தை சிரித்து கொண்டே, எனக்கு வழங்கப்பட்ட பணியை வந்து நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன், நீங்கள் சொன்ன ஹானரை வந்து நான் பெருமையாக நினைக்கிறேன், நான் வந்து ஒரே நேரத்தில் இரண்டு குதிரை ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு.
அரசியல் நிலையை சொல்கிறாரு.
இல்லை, அதான் ஒரே நேரத்தில் இரண்டு குதிரை நான் ஓட்ட முடியாது அப்படின்னு நான் சொல்கிறாரு. அப்போ சொல்லும் பொழுது புரட்சித் தலைவர் கேட்கிறார், என்ன இதற்கு அர்த்தம் என்று எனக்கு புரியவில்லை, அதற்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. நீங்கள் வந்து என்னை அமைச்சராக பணியமர்த்திருக்கிறீர்கள், நான் அமைச்சர் பணியை ஆற்ற வேண்டும் என்றால் ஒரு குதிரையை ஓட்ட வேண்டும், இரண்டு குதிரை என்றால் அமைச்சர் பணியை மாற்றிவிட்டு கழகப்பணியை மாற்ற வேண்டும் என்றால் இரண்டு குதிரை ஓட்ட வேண்டும். இரண்டு குதிரையும் ஒரே நேரத்தில் ஒரு மனிதன் சரியாக ஓட்ட முடியுமா என்றால் கண்டிப்பாக முடியாது. ஆகவே இரண்டு குதிரை என்னால் ஓட்ட முடியாது, ஒரு குதிரை தான் ஓட்ட முடியும். அது வந்து நீங்கள் அமைச்சராக இருக்க சொல்கிறீங்களா இல்லை கழகப்பணி ஆற்ற சொல்கிறீங்களாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சிரித்து கொண்டு சிந்தித்து கொண்டு சரி ஓகே உன்னோட விளக்கம் சரியானதாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாரு. அதற்கப்புறம் ஒரு நாள் முழுவதும் சிந்தித்து விட்டு அடுத்த நாள் முக்கிய தலைவர்களை எல்லாரும் வர வைக்கிறாரு. வர வைத்து நான் வந்து என்னுடைய பொதுச் செயலாளர் பதவி ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு வந்து அறிவிப்பு கொடுக்குறாரு. அறிவிப்பு கொடுத்தோன்னே அந்த முக்கிய தலைவர்கள் எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன நடந்தது அப்படிங்கும்போது, குழந்தைவேலு சொன்ன கூற்று எனக்கு ஏற்புடையதாக இருந்தது, ஆகவே குழந்தைவேலு சொன்ன கூற்றின்படி நான் உன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்கிறேன்னா எல்லாரும் என்னுடைய தந்தை மீது கோபப்பட்டு, நீ என்ன சொன்ன, அவருக்கு ராஜினாமா பண்ற அளவுக்கு என்ன பிரச்சனை பண்ணீங்க, என்ன சொன்னீங்கன்னு எல்லாரும் கேட்கும்போது அவர் எதுவும் சொல்லலை, அவர் சொன்ன விளக்கம் என்னுடைய அறிவை தூண்டிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கு பிறகு தான் அந்த பதவி வந்து ராகவானந்துக்கு போகுது.
அப்போ என்ன சொல்றாரு அவர், அப்படி என்ன சொன்னாரு அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, ஒரே நேரத்தில் இரண்டு குதிரை என்னால் இயக்க முடியாது என்று சொன்னார். அதற்கு என்ன காரணம் என்று கேட்டேன். ஒன்னா நான் அமைச்சராக இருக்கணும், இல்லைன்னா கட்சி பணியில் இருக்கணும். ரெண்டுமே இருந்ததுன்னா என்னை சரிவர செய்ய முடியாது, அப்போ அந்த பணி சிறப்பாக செய்வதற்கு இல்லாமல் போய்விடும். ஆகவே ஒன்னா என்னை அமைச்சராக வைக்க விடுங்க, இல்லைன்னா என்னை கட்சி பணி ஆற்ற விடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த பதில் அவருக்கு மட்டுமல்ல எனக்கும் பொருந்தும். ஆகவே நான் ஒரு நாள் முழுவதும் சிந்தித்து அவர் சொன்ன பதில் எனக்கான பதிலாகவும் நான் எடுத்துக்கொண்டேன் என்ற ஒரு ஒப்பற்ற தலைவர், ஒரு தொண்டராக இருந்து அமைச்சராக்கப்பட்ட ஒருவருடைய பதிலில் இருந்து பெறப்பட்ட கருத்தை தனக்கான கருத்தாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய உயரிய பதவியான கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்கிறார் என்றால் எப்பேற்பட்ட தலைவரின் கீழ் நாங்கள் வேலை செய்திருக்கிறோம், அவரோடு பழகி இருக்கிறோம், வாழ்ந்திருக்கிறோம் என்பதை பெருமையோட இந்த நேரத்தில் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு மட்டுமில்லாமல் அந்த பதவியை ஒரு சாதாரண தொண்டனாக இருந்த ஒரு ராகவானந்தம் ஒரு அமைச்சராக இருந்தவர், அவரை கூப்பிட்டு நீங்கள் பொதுச் செயலாளர் பதவியை அவர்கிட்ட கொடுத்து, நீங்கள் பொதுச் செயலாளராக இருங்க, நாட்டு மக்கள் என்னை வந்து முதலமைச்சராக பணியாற்றுவதற்காக நியமித்திருக்கிறார்கள், ஒரே நேரத்தில் இரண்டு குதிரையை நான் ஓட்ட முடியாது, ஒரு குதிரையை ஓட்டி வெற்றி இலக்கை நோக்கி பயணம் செய்கிறேன் என்று சொல்லி அவர் சொன்ன பதிலையே திருப்பி அவங்களுக்கு சொல்லி அவர்களை சமாதானப்படுத்தி ஒரு கட்சிக்கு வழிகாட்டியாக முன்னோடியாக ஒருவருக்கு ஒரு பதவி என்பதை நிலைநிறுத்தி ஒரு சாதாரண தொண்டனின் ஒரு சொல்லுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை சரிபடுத்தி காட்டிய ஒப்பற்ற தலைவர் தான் புரட்சி தலைவர். அவருடைய கழகம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே ஒவ்வொரு தொண்டனின் கருத்திற்கும் தலைமை மதிப்பளிக்கும் என்பதை எங்கள் தலைவர் வாழ்ந்து செய்து காட்டிவிட்டு சென்றிருக்கிறார் என்பதை பெருமைவிட இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அதிமுக ஆட்சிக்கு பல்வேறு விதங்களில் ஒரு ஆலோசகராக பல்வேறு விதங்களுக்கு நெருக்கடி காலகட்டங்களில் தீர்வு காண்பவர்களில் முக்கியமான திகழ்ந்தவர் வந்து புரட்சித் தலைவருக்கு நெருக்கமாக இருந்த உங்கள் தந்தையார் அவர்கள். முன்னாள் அமைச்சராக இருந்து தமிழக அரசின் டெல்லி பிரதிநிதியாக திகழ்ந்து பல்வேறு ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்து இன்றைக்கி சென்னை மாநகர மக்களை வந்து எளிதாக சாலையை கடக்க முடியாத அளவுக்கு இருந்த பொழுது அவர்களுக்காக சுரங்கப்பாதைகள் அமைத்து அதில் வந்து அதுமாரி எல்லாமே எல்லா சுரங்கப்பாதை உங்கள் தந்தையார் போடப்பட்டது இன்று இருக்குது.
கரெக்ட். ஆமாம், சென்னை இப்போ மவுண்ட் ரோடில் இருக்கக்கூடிய அத்தனை சுரங்கப்பாதைகளும் என்னுடைய தந்தை காலத்தில் போடப்பட்டதான். அதில் கல்வெட்டுகள் இன்றளவும் இருக்கிறது.
அது பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து கொத்தனார்கள் கூட அந்த முக்கியத்துவம் கொடுக்குது அந்த கல்வெட்டில்.
அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு தலைவருக்கு உண்டான தகுதி என்ன என்பதை புரட்சித் தலைவர் ஒவ்வொரு செயல்களிலும் நிறைவேற்றி காட்டியிருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பெயர் இருக்கும், அமைச்சர் பெயர் இருக்கும், பொறியாளர் பெயர் இருக்கும், சட்டமன்ற உறுப்பினர் பெயர் இருக்கும். அதற்கு நடுவே அந்த சுரங்கப்பாதை திறந்தவர் பார்த்தீங்கன்னா தலைமை இவர் கொத்தனாராக இருப்பார், அவர் பண்ணியிருப்பார்.
கொத்தனார்.
உலகத்தில் எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு பெரிய ஹானரை அந்த ஒரு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளிக்கு கொடுத்ததாக சரித்திரமே இல்லை. அப்படிப்பட்ட சரித்திரத்தையும் சாதனையும் ஏற்படுத்தியவர் புரட்சித் தலைவர். அவருடைய தொண்டர்களாக அவருடைய அமைச்சரவையில் என் தந்தை பணியாற்றினார் என்பது எங்கள் காலத்திற்கும் அளிக்க முடியாத ஒரு பெரிய பெருமையாக நாங்கள் கருதுகிறோம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா.